மைக்கை எடுத்துட்டாருங்கோ, சட்டையில சொருவிட்டாருங்கோ, செப்பலை போட்டுட்டாருங்கோ, வாக்கிங்ல போய் பைக்கை எடுத்துட்டாருங்கோ. எங்க போறாருன்னு கேட்காதீங்க, பாருங்க.
இன்னைக்கு 5 பேர்கிட்ட ஒரே கேள்வி கேட்க போறோம். என்னன்னா, உங்க வீட்டுல மிச்சப்படுற சோறு குழம்புலாம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கேட்க போறோம். அதுக்குள்ள ஆன்சரை நீங்களும் கமெண்ட்ல சொல்லிடுங்க, நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு நிமிஷம். அதுக்கு நீங்க யாரும் அவன் தலையில கொட்டுறதுன்னா சொல்லாதீங்க. அப்படி சொல்றதுன்னு தோணுச்சுன்னா மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. வாங்க நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. தமிழச்சி 90ல இருக்கோம் யூடியூப் சேனல்ல இருந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? என்னன்னா, உங்க வீட்டுல மிச்சப்படுற சோறு குழம்பெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
வேஸ்ட் எல்லாம் பண்ண மாட்டோம். சரி, வாயில ஜீர சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு ஆடு மாடு நாய்க்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருவோம் நாங்க.
நாய்க்கு வச்சிருவீங்களா அப்படியே?
நாய்க்கெல்லாம் வச்சிருவோம்.
சரி, இப்போ ஒரு பிஸ்கெட் வைக்கிறீங்களா நாய்க்குட்டிங்களுக்கு? ஏன்னா நீங்க வந்து வீட்டுல வச்சீங்கன்னா யாருக்கும் பார்க்க முடியாது. நீங்க வீட்டுல தானே இருப்பீங்க. இப்போ யாராச்சும் பார்க்கலாம்ல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வைக்கலாமா?
ஓகே ஓகேங்க சார்.
பிரித்து பிஸ்கட்டை வச்சோடனே சாப்பிடாம நிமிந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்க்குது பாருங்க. உண்மையிலேயே அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதோட ரொம்ப கொடுமை என்ன தெரியுமா, பிஸ்கட்டை எடுத்துட்டு என்ன திரும்பி பார்த்துச்சு பாருங்க. வாய்ப்பே இல்லைங்க.
சூப்பர். ஓகேங்களா?
சூப்பர்.
இதுவரை யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்க பண்ணுங்க, நல்லா வாங்க. ஓகே.
ஒரு நிமிஷம், ஒரு வீடியோ பண்றீங்களா?
எல்லாருமே நல்லவங்க தாங்க. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் இந்த நாய்க்குட்டிகளை வந்து பட்னி இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. ஆனால் வீடியோவுக்கு வந்து பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயக்கப்படுறாங்க. அதை தான் இங்கே ஒரு மைனஸ்.
ஒரே நிமிஷம் வரீங்களா? நான் இப்போ உண்மையில ஒரு யூடியூப் சேனல்ல வந்திருக்கோம். நீங்க ஒரு பேட்டி தரீங்களா? ஒண்ணுமே இல்லை, உங்க வீட்டுல மிச்சப்படுற சோறு குழம்புலாம் இருக்குல்ல, அதுல நீங்க என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்ட்டு.
என்ன அற்புதம்!
வீட்டுல டெய்லியும் சோறு குழம்புலாம் மிச்சமாகும்ல, அது மாட்டுக்கு வைப்பீங்களா? நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் மிச்சப்படுத்தலப்பா இது வரலும், அதனால எதுவும் செய்யறதில்ல.
அம்மா நீங்கள் நல்லா இருக்கணுமா, மிச்சமே படுத்தாத அளவுக்கு நான் சமைப்பேன்னு சொன்னீங்க பாருங்க. அங்கே தான் நீங்கள் ரோல் மாடலாக இருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா.
உங்க வீட்டுல மிச்சப்படுற சோறு குழம்புலாம் உங்க அம்மா என்ன பண்ணுவாங்க?
எங்க அம்மா டாகுக்கு போட்டுருவாங்க.
டாக்கு போட்டுருவாங்களா? இப்போ ஒரு நாய்க்குட்டிக்கு பிஸ்கெட் போடுறீங்களா?
கை கொடுங்க.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
இங்க கீழே போடக்கூடாது.
அந்த குழந்தை எவ்வளவு அழகாக சொல்லுது பாருங்க, மிச்சப்படுற சாதத்தை டாகுக்கு வைப்பாங்க அப்படின்னு. ஒரு காலத்தில் என்னவோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு வெளியில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு கிடந்தவங்க தான் இப்போது நம்ம கையிலேருந்து கீழே கொட்டுறதை மட்டுமே நம்பி இருக்காங்க.
வந்துகிட்டு இருக்காரு அவங்க அம்மா தேடி, வழி சொல்லிட்டு இருக்கேன்.
பொழுது சாஞ்சிட்டாவே வீட்டுக்கு போகணும், அம்மாவை பார்க்கணுங்கிற எண்ணம் மனுஷ குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கும் தான் இருக்கும். ஸோ அதை வந்து உணர்த்துற விதமாக நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இந்த கண்ணுக்குட்டி அவங்க அம்மாவை தேடி அலறல் சத்தத்தோடு வந்ததை உங்களுக்கு காண்பிக்கணும்னு விருப்பப்பட்டோம்.
சார் சார் உங்க அம்மா பாட்டி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
ம், கேளுங்க.
உங்க வீட்டுல மிச்சப்படுறதுல சாதம் குழம்புலாம் அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஆமா. சாதம்லாம் வந்து நாய்க்குட்டிங்களுக்கு போட்டுடுவேன், வெளி நாய்ங்களுக்கு.
ம்.
கொஞ்சம் சாதம் மிஞ்சினா மாட்டுக்கு கொஞ்சோண்டு வச்சிருவேன். டெய்லி.
இவருக்கு என்ன கொடுப்பீங்க சாப்பாடு?
யாருக்கு?
தலைவருக்கு.
இவருக்கா?
ம்.
இவருக்கு ஒரு பால் சாதம் தான் அவருக்கு.
பால் சாதம், குழம்பு
பால் சாதம். குழம்புலாம் எதுவும் சாப்பிடாது.
சாப்பிட மாட்டாரு.
பால், கறியெல்லாம் சாப்பிடாது.
கறி அவரு
அவங்கெல்லாம் கறி சாப்பிடுவாங்க.
கறி சாப்பிடுவாங்க. இங்க மாடு எல்லாம்.
பூனைலாம் வந்து கறி மீன் எல்லாம் சாப்பிடுவாங்க.
ம்.
தெரு நாய்களுக்கு வந்து கறி குழம்பு ஊற்றி சாதம் கொடுப்போம்.
டெய்லியும் சாப்பாடு வச்சிருவீங்களா?
டெய்லி சாதம், டெய்லி ஒரு நாலு போல சாதம் வைப்போம்.
தனியா இதுக்கு இவங்களுக்கே தனியா ரைஸ் வாங்கி.
தனியா ரைஸ் வாங்கி செஞ்சு செய்வோம்.
சரி பாட்டி.
இது பால்ல தொட்டு தான் சாப்பிடணும் அவருக்கு.
பால் வந்து சாப்பிடுவாரா?
ஆமா, இல்லைன்னா டீல தொட்டு சாப்பிடுவாரு. அண்ணா பாருங்க.
குழந்தை குழந்தை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே போல ட்ரீட் பண்றாங்கம்மா.
ஆமா,
இவ உங்க வீட்டுல ஒரு குட்டி குழந்தை,
இவரு ஒரு குழந்தை, இவரு ஒரு குழந்தை ஒண்ணு இருக்கு.
இவ ஒரு குட்டி.
அவரு சாப்பிட மாட்டாரு. இந்த மாதிரி
Sir sir
இந்த பிச்சி சாப்பிடுறியா?
building strong, basement weak.
ஐயோ பொல்லாதுங்கம்மா எல்லாமே.
இது
கரெக்ட் டைம் சாயங்காலமா தயிர் சாதம் வச்சிடணும் அவங்களுக்கு, தனியா வச்சிடணும்.
என்ன கோவப்படுவாரா?
ஆமா, சாப்பிடுவாங்க.
என்ன பண்ணுவாரு?
சாப்பிட்டு எல்லாம் மேலே படுத்துப்பாங்க வந்து.
நியாயப்படுத்துவாரு. உங்க வீட்டுல மீதப்படுது தெரியுமா சோறு குழம்பெல்லாம், அது நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ வீணா போகுது. மாட்டுக்கு போடுவோம்.
நாய்க்கு, நாய்க்குட்டிக்கு,
நாய் இல்லம்மா விட மாட்டோம்.
நாய்க்குட்டிக்கு போடுவீங்களா?
மீந்து போட மாட்டோம். மாட்டுக்கு தான் முக்கால்வாசி.
முக்காவாசி
மாட்டுக்கு தான். நாய்க்கு போட்டோம்னா நாய்ங்கள்லாம் வந்து சண்டை போடுதுங்கல்ல. முக்கால்வாசி மாட்டுக்கு தான்.
நாய்க்குட்டி
ஆமா, மாட்டுக்கு தான் முக்கால்வாசி வைப்போம். பக்கெட்ல வச்சு மாட்டுக்கு வச்சிருவோம்.
ஸ்ட்ரீட்ல போக தெரியுமா?
ஆ ஆ ஓகே.
அந்த நாய்க்குட்டினா நம்மளை நம்பி தானே இருக்கு. தனித்தனியா வச்சா சண்டை போடுவாங்க.
சரி, ஓகே.
வைக்கிறீங்களா?
இனிமேல் வைக்கிறோம். ஓகே, இனிமேல் வைக்கிறோம். தம்பி சொல்லிட்டாருல்ல, இனிமேல் வைக்கிறோம்.
பாட்டி.
ஒரு நாய் வளர்த்தோம்பா, ஜான்சி ஜான்சின்னு எங்கள் வீட்டில் வளர்த்தோம்.
ஆ,
அது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
கருப்பா?
வெள்ளை நல்லா வளர்த்தோம்பா, நல்லா சாப்பாடு போடுவோம்.
ஆ. ம்.
அதுக்கு வந்து இந்த இது விற்கிது பார்த்தியா,
படிக்கிறியா?
பெடிகிரி, அப்புறம் கேரட்டு, முட்டை எல்லாம் போடுவோம்.
ம் ம்
நல்லா சாப்பிட்டுருந்துப்பா. திடீர்னு உடம்பு சரியில்லாத ஜுரம் வந்து இறந்துடுச்சுப்பா.
ஐயோ.
அதுல இருந்து நாய் வளர்க்கணும்னாவே கஷ்டமா இருக்குது. ஆனா சாப்பிட்ற சாப்பாடு மீன் கீனு கறி கிரி மிச்சம் மிச்சம் இருந்தா எடுத்துன்னு வந்து வெளியில வைப்போம். நாய் சாப்பிட்டு போகும்.
ம். உங்க வீட்டுல என்ன சாப்பாடு மிச்சப்பட்டாலுமே வெளியில வச்சிருவீங்க.
வெளியில கொண்டாந்து போடுவோம்.
உங்க வீட்டுல இருக்க நாய் மேல இருக்க பாசத்தை வெளியில இருக்க நாய் அந்த மாதிரி நாய்கிட்ட காட்டுவீங்களா?
வெளியில ஆமா காட்டுவோம். காட்டுவோம். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு நாய் இருக்குது, அதை கூப்பிட்டோம்னா வந்துரும், சாப்பாடு வைப்போம்.
மாடுக்கு எல்லாமே அவங்களோட நாய்க்குட்டி மாதிரி பாத்துக்கிறீங்க.
ஆமாம்பா.
சில பேர் என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல மீதப்பட்டுச்சுன்னா பிளாஸ்டிக் கவர்ல குழம்பு எல்லாத்தையும் போட்டு சாக்கடையில போட்டுடுறாங்க.
போட்டு ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப கூட நான் பெட்ரோல் பங்க் போகும்போது சாக்கடையில கொட்டி வச்சிருந்தாங்க மீன் குழம்பு.
ஐயோ
அது இறங்கி உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கு பிளாஸ்டிக்கோட.
பாவம். ம். அப்படியே இருக்க கொஞ்சம் சாதம் போட்டு கூட பரட்டி அப்படி வச்சுட்டோம்னா அது பாட்டு சாப்பிட்டுட்டு போயிட போகுது.
எல்லாரும் என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்னா, சண்டை போட்டுக்குது, நம்மளை கடிக்குது.
ஆ ஆ அதுவும் உண்மைதான்பா.
ஏன்
ஒரு நாய் கூப்பிட்டு வச்சோம்னா 4 நாய் வந்து ஒரே சண்டை. அதனால நம்ம என்ன ஆகுது, மேலே ஓடி அது விழுந்துற போகுதுன்ட்டு நம்ம அடிக்க தான் செய்யறோம், கல்லு தூக்கி அடிக்க தான் செய்யறோம்.
அது அப்படி ஒண்ணு, அது வந்து நம்ம மேல வந்து அது ஒண்ணு.
ஆ ஆ ஆ தெரட்டின்னு ஓடுது.
இன்னும் வந்து பைக்ல போறாங்க தெரியுமா, அவங்க பாத்துக்குது. ஏன்னா அவங்க வந்து சும்மாவும் போக மாட்டாங்க, போயிட்டு இப்படி விரட்டுறது, ஹாய் ஓய்ங்கிறது, அது மாதிரி அது பார்த்து வச்சுக்கோங்க.
ஆ ம் ம்
ஒரு நாள் நடந்து வரும்போது போயிட்டு வரத்துறது, அது மாதிரிதான் அது பண்ணும்.
ம் தெரட்டின்னு ஓடுதுப்பா. நம்ம அதட்டு தான் செய்யறோம். ஆய் கடிச்சிட போகுது.
நீங்க எத்தனை வருஷமா
எனக்கு எப்பவுமே உண்டுமா அந்த இது, அந்த நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. நான் எப்பவுமே நாய்க்கு வைப்பேன்.
சின்ன வயசுலயே நீங்க நாய் வளர்ப்பீங்க?
ஆமா.
சின்ன வயசுல நாய் வளர்த்துருக்கீங்களா?
சரி, வளர்த்துருக்கேன்.
அது நாய் பேர் என்ன?
அது வந்து அத்திப்பட்டுல இருந்ததுப்பா. அந்த ஞாபகம்லாம் இல்லை எனக்கு. இங்கதான் வந்து ஜான்சின்னு வளர்த்தோம்.
ம் ம்
அது 2 தடவை குட்டி போட்டுது. பொட்டை நாய்ப்பா, 2 தடவை குட்டி போட்டுது.
ம் ம்
குட்டியும் வித்துட்டோம்.
ம் ம்.
அதையும் வளர்த்துன்னு இருந்தோம். கடைசியில அது இறந்து போயிடுச்சு. அதுவே மனசு கஷ்டம். அதுல இருந்து சரி இனிமே இவ்வளவு பாசமா வளர்த்து நம்ம எதுக்கு அதே மனசு கஷ்டத்தோட நாங்க குட்டி வளர்க்கறதுல.
அது ஏக்கமா?
பக்கத்து வீட்டுல கூட ஒரு குட்டி கொடுத்தாங்க, இப்ப கூட கொடுத்தாங்க. வேண்டாம் எங்களுக்கு, நாங்க ஆளுக்கு எல்லாம் வேலைக்கு.
மனசு கஷ்டமா இருக்கா?
மனசு கஷ்டம் ஒண்ணு, வீட்டுல யாருமே இருக்க மாட்டோம், எல்லாம் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவோம். யாரும் வீட்டுல இருக்க முடியாதுல்ல. அது தெரு நாயா இருந்தா ஓடும், ஓடியாரும், வாசல்ல வந்து படுத்துக்கும். வீட்டுல வளர்க்குற நாய் என்ன பண்ணும்? அதுக்கு ஒரு ஆள் தேவையில்ல, கூடவே இருக்கணும்ல.
ம் ம்.
அதனால நாய்க்குட்டி வேணாம் சொல்லிட்டு
நாங்க வந்து 2 நாய்க்குட்டி வளர்க்குறோம்.
ம் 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 ம்
எங்க ஊர்ல தஞ்சாவூர்ல நாங்க இருக்கோம். அங்க வந்து 2 நாய்க்குட்டி வளர்க்குறோம். ஒன்று வந்து கட்டை, இன்னொன்று வந்து திட்டின்ட்டு.
ம் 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 ஆ ஆ ஆ.
ஒன்று ரொம்ப குண்டா இருக்குமா, அதனால கட்டைன்னு வச்சிருக்கோம். சரி, நன்றி.
நன்றிப்பா.
இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே இந்த தெருவில் இருக்கவங்க தான் நாய்க்குட்டியை ரொம்ப பத்திரமா சூப்பரா பார்த்துருக்காங்க. நம்ம வீடியோ வந்து சக்சஸ்.
5 நபர்கள் ஒரே கேள்வி. இந்த வீடியோ சக்ஸஸ்ங்க. மற்றும் ஒரு கேள்வியோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் என் மகன் ஸ்ரீ அவினும். நன்றி.